போடுறது என்ன, நம்ம சமூக விரோத செயல் பண்றோம், நான் சண்டை போடுறாரு, ஜனநாயகத்துக்கு ஆதரவா என்ன பேச முடியுமோ உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம மேல கொலை முயற்சி அதை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கான்சென்ட்ரேஷன் எதுல இருக்கணும்? ஒரு அதிகாரிக்கு நாட்டை காக்குறதுல இருக்கணும். அதுக்கு தான் உங்களை அங்க உட்கார வச்சிருக்காங்க.
பைத்தியமா இவங்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. நார்மலான அதிகாரிகள் போல இவர்களை நினைத்து விடாதீர்கள். இவர்களெல்லாம் மனநோய் முற்றியவர்கள். முற்றியதால் தான் நீங்கள் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எவன் யூடியூப்பில் என்ன பேசுகிறான், சோஷியல் மீடியாவில் எவன் என்ன எழுதுறான்னு நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு மனநோய் தான்.
சார் இல்லை சார், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்துட்டு ஒரு கைதியோட பல்ல புடுங்குறாருன்னா அவரோட மனநிலை எப்படி இருக்கு சார்? அவர் எப்படி சார் ஐபிஎஸ் அதிகாரி எடுத்தாங்க ஃபர்ஸ்ட்?
ஆமாம், மனநோயாக இருக்கிறவனா எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே மனநோய் முத்திருச்சு. அது மாதிரி முத்தின கேஸு தான் இது. இன்னொன்று, ஆரம்பத்துலேருந்தே இது சைக்கோ தான். இது ஐஸ்கிரீமு தொடக்க காலத்துலேருந்தே சைக்கோ. இந்த சைக்கோவுக்கு இப்போது தான் நாம் மணி கட்டி கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். யாருமே எதிர்க்க மாட்டாங்கப்பா, யாரும் எதிர்த்ததே கிடையாது. உங்கள் மாலதிட்ட கேளு, எனக்கே அட்வைஸ் என்ன, யாரை பற்றி வேணாலும் பேசு, ஐஸ்கிரீம் பற்றி பேசாது. அப்படிலாம் பேசாமல் இருக்க முடியாது சார். பார்த்து.